குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் கோவை வருகை. கோவை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்று கோவைக்கு வருகை தந்துள்ளார். இந்தியாவின் 15ஆம் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் முதல் முறையாக அவர் கோவைக்கு வருகை தர உள்ளார். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவரின் நிகழ்ச்சிகள் மற்றும் வரவேற்பு ஏற்பாடுகள் பாஜகவினர் செய்துள்ளனர். முன்னர் அவருக்கு கோவை விமான நிலையத்தில் அவரை வரவேற்கும் விதமாக சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தனர். தற்பொழுது விமான நிலையம் வரும் குடியரசு துணைத் தலைவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் கொடிசியாவில் தொழிலதிபர்கள், மாநகர முக்கியஸ்தர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். பிற்பகல் 12:15 மணிக்கு கோவை மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். பின்னர் அரசு விருந்தினர் மாளிகையில் சர்க்கியூட் ஹவுஸ் மதிய உணவு ஓய்வு. பின்னர் 2:30 மணிக்கு அளவில் பேரூர் தமிழ் கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். மாலை 4 மணிக்கு பேரூரில் இருந்து புறப்பட்டு திருப்பூர் பயணம் என திட்டமிடப்பட்டு உள்ளது.
ரமேஷ், இந்த வயிறு வயிறு.
உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கும் இந்த தமிழ் மண்ணுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
ஓகேண்ணா, நன்றி நன்றிண்ணா.